அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம சாமிங்க எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி தான் இருக்காங்க, குடும்பத்தோடு இருக்க மாதிரி தான் இருக்காங்க.
சரி,
ஆனால் இதை போய் வந்து சன்னியாசி மதம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, இதில் என்ன நியாயம் இருக்குது?
ம் அறியாதவன் சொல்கிற விஷயம், அறியாதவன் சொல்கிற விஷயம்.
ஆ
அது என்னத்துக்கு வச்சுக்குது ரெண்டு பொம்பளைய அப்படின்னு.
ஆ ஆ
இப்போ ஒரு குடும்பம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஆம்பளை பொம்பளை இருந்தால் தான் குடும்பம்.
ம்
சன்னியாசின்றவன் தனியாக சுற்றுவான், மற்ற மதத்துக்காரன் தனியாக சுற்றுவான், சன்னியாசி மாதிரி சுற்றுவேன்.
ம்
இவன் இந்துக்கள் மட்டும்தான் இல்லறத்தோட வாழறவன். ரெண்டு பொம்பளையை ஏன் வச்சுக்குது அப்படின்னு இவனுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவனுக்கு சக்தி இல்லை.
சக்தி இல்லை. ம்
சக்தி இல்லாதால இவன் குறை சொல்லிக்கிட்டு திரியிறான். ஏன்னா இவன் வந்து மற்ற மதத்தை எவன் ஒருத்தன் குறை சொல்கிறானோ அவனுக்கு கடவுளை பற்றி தெரியாது.
சரி. ம்
கடவுளை பற்றி தெரிஞ்சவன் வந்து இன்னொரு மதத்தை குறை சொல்லவே மாட்டான். எந்த மதத்துக்காரனா அவனா இருக்கட்டும், குறை சொல்லவே மாட்டான்.
ம்
இங்கே எல்லா கடவுளுக்கும் ரெண்டு பெண் வச்சுக்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில் இன்ப துன்பம்.
ம்
இன்பம் எங்கடா இருக்குதுன்னா உலகத்தில் பெண்ணுக்கிட்ட தாங்குது. துன்பம் எங்கடா இருக்குதுன்னா பெண்ணுக்கிட்ட தான் உருவாகுது.
சரி. ம்
அதனால ரெண்டு பெண்ணை வச்சு இன்பம் ஒன்று துன்பம் ஒன்றுன்னு அடையாளம் வச்சு காட்டியிருக்கிறான். அந்த அளவுக்கு மற்ற மதத்துக்கு அறிவு இல்லை.
ம்
அதனால இதை குறை சொல்லிங்கிறான். அவனுக்கு இன்னும் கடவுளை பற்றி புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. அவன் புக்கை படிச்சுட்டு போகிறவனுக்கு வந்து கடவுளை பற்றி அறிய முடியாது.
ம்
தனக்குள்ள ஆறாயிரம் தான் கடவுளை பற்றி தெரிஞ்சிக்க முடியுமே தவிர பாடசாலை இதெல்லாம் வச்சுக்கணும் பக்கு படிக்கிறவனுக்கு கடவுளை அறிய முடியாது. அதில் இருக்கிறது தானே அவன் படிச்சுட்டு போகிறான்.
சரி. அப்போ அதில் உள்ள தத்துவங்களை யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. சரி, எதுக்கு வச்சுருவாங்க?
புரிய புரியிற சக்தி கிடையாது.
கிடையாது.
புரியிற சக்திக்கு பயணம் பண்ணுறது இல்லை.
ம்
அவன் வேத நூலுன்னு சொல்லிட்டு அந்த புக்கோடவே நிற்கிறான்.
ம்
அவன்லாம் யாராக இருப்பான்னா வெறி பிடிச்சவனா தான் இருப்பான், உண்மை தெளிஞ்சவனா இருக்க மாட்டான்.
ம் தெரிஞ்சிருங்க.
இந்துக்கள் இருக்கிறான்னா புக்கை படிச்சுட்டு இது பண்ணுறான்னா அவன் வெறி பிடிச்சவனா இருப்பான். கிறிஸ்துவன் அது மாதிரி இருக்கிறான்னா அவன் வெறி பிடிச்சவனா இருப்பான். கடவுளை தெரிஞ்சவனா கிடையாது. கடவுளை தெரிஞ்சவனுக்கு மதமே கிடையாது. மதம் இருக்கிறவனுக்கு கடவுள் கிடையாது.
ஐயா இன்னொரு கேள்விங்க ஐயா.
ம்
ஒரு அம்மா எ எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஐயா. அப்போது வரும்பொழுது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு என்னென்ன இருக்குது, எந்த எத்தனை வீடு இருக்குது, எத்தனை நாளாக என்னென்ன இருக்குதுன்னு கேட்டாங்க ஐயா. எங்களுக்கு எதுவுமே இல்லை, ஒன்றே ஒன்று ஒரே வீடு தான், அதே போதும் எங்களுக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இல்லை, நான் அங்கே இது நிலம் வாங்கி வச்சுருக்கேன், அங்கே எனக்கு ஒரு தோப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொன்னாங்க ஐயா. மறுநாளே சொல்லி சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு மறுநாளே போனால் அவங்க இறந்துட்டாங்க ஐயா. இறந்த உடனே அப்போ அப்போ தான் நான் நினச்சேங்க ஐயா, நேற்று வந்து இவங்க இது இருக்குது அது இருக்குதுன்னு சொன்னாங்க, மறுநாளே இறந்துட்டாங்க. அந்த நிலம் அவங்களுக்கு வந்துதா, அந்த தோப்பு அவங்களுக்கு வந்துதா, அந்த வீடு அவங்களுக்கு வந்துதா? எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, ந நமக்குன்னு எதுவுமே கிடையாது இல்லைங்கய்யா அப்படின்ட்டு நான் நினச்சேங்க ஐயா. இது அப்பதான்.
இதுதான் நிலையாமைன்ற தத்துவம். இதுதான். இன்றைக்கி நாம் படுக்கிறோம், நாளைக்கு எழுந்துப்போமான்னு யாருக்குமே எந்த வித உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் நமக்கு இந்த உண்மை புரியுதானா? கிடையாது. தூக்கத்தில் கூட என்ன பண்ணுறான், கலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கிறோம். அப்போ தூங்கம் கூட நிம்மதியாக இல்லை. ஏன்னா அத்தமும் வாழ்வும் அகத்தும் மட்டே. எப்பா நீ சேர்த்துக்கிற செல்வம் எல்லாம் எங்கன்னா உன் வீட்டோட முடிஞ்சு போச்சு. சரிப்பா, அப்புறம் வீட்டை தான்னா நீ கட்டின பாரு பொம்பளை பொண்டாட்டி, அவங்க எது வரைக்கும் வருவாங்க? அந்த வீதி வரைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் யார் வருவா? நீ பெற்று போட்ட புள்ளையும் நீ சேர்த்து வச்சுக்கிற உறவும் அவங்க எது வரைக்கும் வருவாங்க? சுடுகாடு வரைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் யார் வருவாங்க? இதை மகான்கள் தான் வாழ்நாளில் திரும்ப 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 சொல்கிறாங்க. ஆனால் கேட்கக்கூடிய மனுஷனுக்கு தான் கையில் இருக்கிற பொருளை உண்மை பொருள் நினச்சிட்டான். அது ஒரு மேஜிக் மாதிரி, ஒரு நொடி இருக்கும், அடுத்த நொடி அது காணா போயிடும். நல்ல வெயிலில் போயின்னுக்குறோம், பார்த்தா அங்கே பார்த்தா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது, தக்க தக்க தக்கன்னு இருக்குது. ஆனால் கிட்ட போனால் இருக்குமா? இருக்காது. ஏன்னா அது காணல் நீர். ஆனால் பார்த்தோன்னா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் அங்கே இல்லை. இந்த வாழ்வு வசதி எல்லாம் எப்படின்னா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் இருக்காது. அப்போ வாழக்கூடிய நாம என்ன பண்ண, இது எங்கேருந்து வந்தது? இங்கே ஆயிரக்கணக்கான பேர் இல்லாமல் போராடுறான், நூறு பேர் செல்வ செழிப்போடு இருக்கிறான். நான் ஏன் செல்வ செழிப்போடு இருக்கிறேன், அவன் ஏன் கஷ்டப்படுறான்? இதுக்கு காரணம் என்ன? ஏன் இறைவன் ஓர வஞ்சனை பண்ணானா? எனக்கு மட்டும் செல்வத்தை கொடுத்து அனுப்பிச்சு நீ சந்தோஷமாக வாடான்னு சொல்லிட்டு அவனெல்லாம் கோடிக்கணக்கான பேர் பிச்சைக்காரனாக வந்தானே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இருவினை மாடுகள் இங்கே இயங்கிட்டு இருக்குது. நாம் செஞ்ச நல்வினை தீவினைகள் தான் இங்கே நாம் அனுபவிக்கிறோம். அப்போ நான் நல்லதே செஞ்சேன்னா எனக்கு நல்ல பிரிவை கொடுத்து எல்லா சுகத்தையும் அனுபவிக்கிறதுக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். அப்போ அனுபவிக்கக்கூடிய நான் என்ன பண்ணணும்? இதெல்லாம் நான் எங்கேயோ ஏதோ நல்லது பண்ணியிருக்கிறேன், அதோட விளைவாக நான் அனுபவிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும்? இதை வாங்கிக்கணும், நான் இன்னும் நான் நல்லது பண்ணணும். அப்படி தான் யோசிக்கணுமே தவிர, ஆனால் அந்த இடத்துல போனதுக்கப்புறம் எனக்கு ஆணவம் வருது. ஓரெல்லாம் பிச்சைக்காரன், நான் மட்டுமே பணக்காரன். அந்த ஆணவம் வந்தால் என்ன ஆகும்? அடுத்த பிறவி அந்த கோடிக்கணக்கான பிச்சைக்காரன்லாம் இவனும் ஒருத்தனா நாளைக்கு மாறுவான். இவன் சேர்த்த பணம் அங்கே வராது.
புரியுதுங்களா? இவன் சேர்த்த பொண்டாட்டி பிள்ளைங்க யாரும் அங்கே வரமாட்டாங்க. எது வரும்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாவ புண்ணியம் மட்டுமே வரும். பாவமும் புண்ணியனும் மட்டுமே சராசரி மனுஷனுக்கு வரும். அப்போ நான் என்ன பண்ணணும்? பாவத்தை குறைச்சி புண்ணியத்தோட அளவை கூட்டினால் சுத் மகனாக வேணாம், ஒரு சுத்த பிறவியாச்சும் கிடைக்கும், ஒரு நல்ல பிறவியாச்சும் கிடைக்கும், ஒரு நல்ல குடும்பத்திலேயாவது நான் பிறப்பேன். புரியுதுங்களா? அப்போ நான் மகனாக வேணாம், நான் மனுஷனாக தான் பிறக்கணும் முடிவு பண்ணாலும் நல்லதை மட்டுமே செய்யணும். எல்லா நேரத்துலையும் எல்லா மனுஷனாலும் நல்லதே செய்ய முடியாது. ஆனால் இதை மனசில் வச்சுங்க, முடிஞ்ச அளவுக்கு கெட்டதை விட்டு விலகி நிற்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வாழ்க்கையை உங்களுக்கு நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அங்கே ஆணவம் வந்துடக்கூடாது. இல்லாதவனை பார்த்து நம்ம இலக்காரமாக பேசக்கூடாது. ஏன்னா நான் செஞ்ச ஒன்று அவன் செய்யாததோட விளைவு அங்கே ஏழ் ஏழ்மையாக பிறந்திருக்கிறான், அனுபவிக்க முடியாமல். அப்போ இருக்கப்பட்டவன் நான் என்ன பண்ணோம், நாளைக்கு எனக்கும் அந்த வாழ்க்கை வந்துடக்கூடாது, எனக்கும் அப்படி ஒரு நிலை வந்துடக்கூடாதுன்னு நல்ல விஷயங்கள் பண்ணணும். செல்வம் அல்ல அல்ல குறையும். இவன் சேர்க்கறதுனால செல்வம் வர்றதில்ல, நிறைய செல்வங்கள் கொடுக்கறதுனால வருது. ஆனால் எந்த செல்வமும் மூணு தலைக்கு மேலே தலைமுறைக்கு மேலே இருக்காது. நீ எவ்வளோ கோடி கோடியாக சேர்த்து வச்சிருக்கலாம், ஆனால் மூணு தலைமுறைக்கு மேலே நீ நல்ல வழியில் சேர்த்த செல்வம் மட்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் சேர்த்த செல்வம் இருக்காது. அங்கே உன்னோட பேரையும் உன்னோட பெருமையும் குலைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே செயல்கள் நடந்து உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். புரியுதுங்களா? அப்போது இருக்குதுன்ற ஆணவம் தயவு செஞ்சு நம்ம கிட்ட வரவே கூடாது. இந்த செல்வம் நாளைக்கே ஒரு நாளே மாறும். செல்வம் காற்று மாதிரி எங்கே வேணா போகும், எங்கே வேணா வரும். அதை கட்டி நிற்க வைக்கக்கூடிய தகுதி நமக்கு இல்லை. அப்போ இருக்கிறத அனுபவிப்போம். இல்லாதவனுக்கு நம்மளால் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. ஆனால் என்னால் ஒரு பத்து ரூபா ஒருத்தனுக்கு கொடுக்க முடியும்னா அதை கொடுங்க, அதுவே பெரும் பாக்கியம். சரிங்களா? இதை தான் வாழ்நாளில் ஐயா செயல்படுத்தி காட்டினார். அப்போ சீடர்களாகிய நாமளும் அதை பண்ணால் இப்படி ஒரு நிலை வராது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்நாளை விட முக்கியமான நாள் எதுனா அந்த மரணம் வருது பாருங்க, அந்த நாள். அந்த நாளில் நான் எந்த நினைவோடு போனேன்றது தான் விஷயமே. இந்த வாழ்நாள் ஃபுல்லாக நீ வாழ்ந்த வாழ்க்கை கிடையாது, அதெல்லாம் ஒரு ஜீரோ. உன்னோட முடிவு சொல்ல போது பாரு, அதுதான் உனக்கான நம்பர். அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோமா, அங்கே கண்ணீர் விட போகிறோமான்றது தான் விஷயம். அதுவும் ஒரு ஜீரோ ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, நம்மளை காப்பாற்ற ஆளே இல்லை. இன்னொரு மனுஷ பிறவியாக நமக்கு இறைவன் கொடுப்பான்றதுக்கும் கேரண்டி கிடையாது. அப்போது மரண தருவாய்ன்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் நிச்சயிக்கப்பட்டது. ஒரு நாள் நிச்சயம் சாவ தான் போகிறோம். அந்த நாளை வாழும்போதே நினச்சிக்கணும், ஏன் மரணம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வாழக்கூடிய நீ முடிவு பண்ணணும்.
யம தர்மம் முடிவு பண்ணக்கூடாது, அவன் கூட வர கிங்கர்கள் முடிவு பண்ணக்கூடாது, உன் செயல் முடிவு பண்ணும். நல்லதை செஞ்சவனுக்கு மரணம் வந்து ஒரு சோதனை இல்லை, அது ஒரு சாதனையாக மாறும். புரியுதுங்களா? அப்போ நம்ம ஞானத்தை அடைய வேணாம், சராசரி மனுஷனாவே சாவோமே. அப்போ கூட நான் எப்படி இருக்கணும்? நான் நாளைக்கு சாவ போகிறேன், செத்தாலும் அவன் நினைவோட சாவணுன்ற அந்த மனமோட சாகணும். புரியுதுங்களா? ஏன்னா முடிவு ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியமானது. அதுதான் முடிவு பண்ணணும். நீ அடுத்த பிரிவில் என்னமா ஆக போறேன்னு. இங்கே சேர்த்தது எதுவும் அது முடிவு பண்ணாது, உன்னோட முடிவே முடிவு பண்ணிடும். புரியுதுங்களா? இப்போ வாழக்கூடிய நாம இதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு நம்மோட செயல், நாளைக்கே நான் செத்தாலும் கவலைப்படாமல் சாகணும். புரியுதுங்களா? அந்த பக்குவம் நமக்கு வரணும். அதுக்காக தான் இதெல்லாம். இதுக்கு பேர் வந்து போதனை. மற்ற இடம்லாம் வந்து சொல்கிறதோடு சரி. போதனை அப்படின்னால என்னன்னா ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்கிறது. ஐயா மாதிரி இங்கே யாரும் சொல்லவும் முடியாது. ஐயா மாதிரி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாருன்னா ஏன் காரணம் அப்படின்னா அது போதனை.